உங்களோட ஜாதகத்தை மொபைல் மூலமாக ஆன்லைனில் பார்க்குறது எப்படி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் மொபைலில் இருக்கிற அதை ப்ரௌசர் பண்ணிக்கோங்க. கூகுளில் போயிட்டு ஸ்ரீரங்கம் ஜாதகம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். சர்ச் கொடுங்க. அதில் ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் இருக்குல்ல, ஜாதகம் தமிழில் ஹாரஸ்கோப் அப்படின்னு, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணோடனே ஹோம் பேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் ஜாதகம் தமிழில் தமிழ் ஹாரஸ்கோப் ஆன்லைன் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் நேம் கேட்டிருப்பாங்க. உங்கள் நேம் வந்து நீங்கள் ஃபுல்லாக டைப் பண்ணிடுங்க. டேட்டு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டுக்கோங்க. நம்ம வந்து கரண்ட் டேட் தான் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அது டெலிட் ஆயிரும். என்ன டேட்டோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைமிங் கேட்டிருப்பாங்க. அதாவது எந்த டைமிங் பிறந்தீங்களோ அந்த டைமிங் வந்து நீங்கள் செட் பண்ணுங்கள். இப்போ நாலு முப்பது, அதில் ஏஎம்மா பிஎம்மான்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. நான் வந்து பிஎம் அப்படிங்கிறது கொடுத்துட்டு செட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுறேன். ஜெண்டர் கேட்பாங்க. ஜெண்டரில் வந்து மேலா ஃபீமேலா அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் மேல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். லொக்கேஷன், அதாவது எங்கே பிறந்தீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. மதுரை கொடுத்தோன்னே அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரையிலே அது கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக டி ஜோனும் லாங் லைட்டி அதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து சேஞ்ச் ஆயிரும். சப்மிட் கால்குலேட்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு உங்களோட ஜாதகம் வந்து வந்துடும். உங்களுடைய பேர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பாலினம், பிறந்த கிழமை கரெக்டாக வந்துடும். ஜென்ம நட்சத்திரம் வந்துடும். ஜென்ம ராசி பார்த்துக்கலாம். ஜென்ம லக்கணம் எல்லாமே பார்த்துக்கலாம். பிறந்தவர் வந்து நம்ம டைப் பண்ணியிருக்கோம். இது கீழே அப்படியே பாட்டம்லேயே வந்தீங்கன்னா தமிழ் தேதி எல்லாமே ஜாதகத்தோட மொத்த இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். பிருது பிந்து, எண் கணிதம் என்ன, அஸ்ட்ராலஜினா என்ன, அஸ்ட்ராலஜி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒன்று. அடுத்து தமிழ் jathagam kattam, உங்களுடைய ராசி கட்டம் கொடுத்துருப்பாங்க. கிரக நிலைகள், கிரக நிலைகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படி வந்து திசை புத்தி விவரம் கொடுத்துருப்பாங்க. ராகு பகவான் திசை வந்து பதினெட்டு ஆண்டு, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கே திசை, சுக்கிர திசை எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஜாதகனோட சிறப்பு தகவல்கள், அதாவது அஷ்டவர்க்க கட்டங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அப்படியே பாட்டம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தோட மொத்த டீட்டெயிலும் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க.
ராசி கட்ட விளக்கு குறிப்பு கொடுத்துருப்பாங்க. ஜாதகரின் பொது குணங்கள், அதோட பொது குணங்கள் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. தோஷங்கள் விவரம், அதாவது செவ்வாய் தோஷம், நாகசர்ப தோஷம் என்ன இருக்குது, சனி தோஷம், பித்ரு தோஷம், காலசர்ப தோஷம் இருக்கா இல்லையா, எல்லாமே இதை வச்சு நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைமிங்கு, உங்களுடைய ஊர் கொடுத்தாவே போதும். எல்லா டீட்டெயிலும் நீங்கள் அழகாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மெத்தட் மூலமாக நீங்கள் போயிட்டு உங்களோட ஜாதகத்தை வந்து இலவசமாக ஆன்லைனில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்டாக தான் இருந்துச்சுன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி.